அண்ணனுக்கு வரம் கிடைத்த பாடு.
சார் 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 வாங்க சார், வெயிட் பண்ணுறேன். மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
அன்பார்ந்த
வெளியே வச்சு
தயாரிப்பாளர்
உன்கிட்ட ஓகேடா.
தோழர் அனீஷ் எட்மண்ட் பிரபு அவர்களே,
மூஞ்சி வெள்ளையா போட்டுறான். ஐயோ,
தோழர் சேகுவேரா என்கிற பாத்திரத்தில் தோன்றி புரட்சிகரமான கருத்துக்களை தமிழ் சமூகத்திற்கு
வெளியே வெளியே போட்டுக்கிறாங்களா அப்படின்னு.
வழங்கியிருக்கிற
எந்த போட்டோ?
புரட்சி தமிழன் அண்ணன் சத்யராஜ் அவர்களே,
நான் எங்க எடுத்தேன்? நான் எங்கடா எடுத்தேன்?
இந்திய பொது உடைமை கட்சியின் மாநில செயலாளரும் அரிசி.
அவன் கார்காரன் போய் எடுத்துட்டு போய் காரில்.
நன்றிய எழுச்சி தமிழர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் கூறிக்கிறேன்.
இந்த டோர் கிட்ட பாக்க சொல்லு.
ஏன்னா அது நடிப்பாக இருக்காது, அது வந்து உள்ளார்ந்து வர்ற ஒரு செயலாக இருக்கும். அப்படிங்கிறதுனால என்ன சொன்னது வந்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக ரொம்ப பெருமையாகவும் இருந்தது. எனக்கு இவங்க இந்த சென்சாரில் வெட்டப்பட்ட காட்சிகளெல்லாம் இங்கே போட்டு காட்டினாங்க. இந்த எல்லா காட்சியும் படத்தில் இருக்குது, ஆனால் வசனங்கள் வேறு. நான் மறுபடியும் அதில் ரீடப் பண்ணி வேறு வசனங்களில் வந்து சென்சாரினுடைய விதிகளுக்கு உட்பட்ட வசனங்கள் தான் இந்த காட்சிகள்லாம் வருது இல்லையா?
இருக்க பாருங்க, இங்க இருக்க பாருங்க.
அதனால தான் அதுக்கு நம்ம சென்சார் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து அதை இந்த படம் செப்டம்பர் இருபதாம் தேதி வெளியாகிறதுல ஏதாச்சும் தடங்கள் வந்துடுமோன்னு விநியோகஸ்தர்களோ திரையரங்கு உரிமையாளர்களோ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சென்சாரில் என்ன சொன்னாங்களோ அதை மாற்றி பண்ணியாச்சு இல்லையா? ஏன்னா வந்து இது பராசக்தி காலத்துலேருந்து இருக்குது, வேலைக்காரி அண்ணா காலத்தில் இருக்குது. அண்ணா எழுதின வேலைக்காரியிலேருந்து கலைஞர் வசனம் எழுதின பராசக்தியிலிருந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அமைதிப்படையில் இருந்தது. வேறம் புரியுது படத்தை படத்தையே தடை பண்ணாங்க. அந்த படத்தை வந்து அப்போ முதலமைச்சராக இருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் அந்த படத்தை பா பார்த்துட்டு இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களை கூப்பிட்டு நீ தேட்டர் எடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டார். அப்படி வெளிவந்த படம் தான் வேறம் புரியுது. அந்த மாதிரி இந்த பல சிக்கல்கள் உள்ள படத்தில் நான் நடித்த எனக்கு ரொம்ப அனுபவம் இருக்குது. இந்த படம் நடிக்கும்போது தம்பி அலெக்ஸை பார்த்தப்போ எல்லாருக்கும் நான் தோழர் முத்தரசன் சொன்ன மாதிரி ஒரு சின்ன பையன் அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் நான் நடித்த காட்சிகளை பற்றி தான் எனக்கு தெரியும். ட்ரைலர் பார்க்கையில் தான் எனக்கே பிரமிப்பாக இருக்குது. அலெக்ஸ் வந்து அவ்வளோ அற்புதமாக நடிச்சிருக்காரு. அவ்வளோ அருமையாக அவ்வளோ ஆக்ரோஷமாக சண்டை காட்சிகளில் வந்து அதாவது தன்னுடைய வாழ்க்கையில் இந்த பாதிப்புகளெல்லாம் நடந்திருக்குது, அந்த கோபம் வந்து அங்கே தெரியுது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் உள்ள உங்களுடைய முழக்கம் இருக்குது, அடங்கமுறை அத்துமீறு அப்படிங்கிறது வந்து அந்த வலியும் வேதனையும் தெரிஞ்சாதான் அது நடிப்புல வரும். இல்லாட்டி வந்து அது சும்மா ஒரு நடிப்பா போயிடும். அந்த வலியும் வேதனையும் தெரியுது. அப்புறம் என்ன, இந்த படத்துல வந்து புதுசா ஒரு சின்ன பிரச்சனையை கொண்டு வந்தாங்க என்கிட்ட, நீங்க இந்த படத்துல பாட்டு பாடணும் அப்படின்னு.
எவ்வளோ ரூபாய் கிடைத்தாலும் அது வந்து தயாரிப்பாளருக்கு கிடைக்கும். ஆனால் எல்லா பேரும் எல்லாத்துக்கும் போகும். அது நஷ்டம் வந்தால் தயாரிப்பாளருக்கு மட்டும்தான் போகும். அப்படி ஒரு சூழ்நிலை நாங்கள் இருக்கிறோம். அது போல வந்து இந்த சினிமாவை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நீங்கள் எல்லாம் வந்தது எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா உங்களால் இந்த சினிமா இன்னும் அதிக தூரத்துக்கு எடுத்துகிட்டு போகப்படும், அதிக மக்களால் பார்க்கப்படும் இந்த விளம்பரங்கள்.
ஒப்பற்ற தலைவர், ஒடுக்கப்பட்ட மக்களினுக்காக ஓயாத போராடி கொண்டிருக்கும் நம்மளுடைய பேரன்புக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் ஐயா முத்தரசன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பு சகோதரர் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேலுமுருகன் அவர்களுக்கும் என்னுடைய மற்றும் இங்கே கூடியுள்ள அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். மற்றும் பத்திரிகையாளர் பத்திரிகை தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். குறிப்பாக இந்த விழாவிலே நாயகனாகவும் எங்களுடைய திரையுலகின் ஒரு பொக்கிஷமாக இருக்கிற சத்யராஜ் சார் அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். சத்யராஜ் சார் மாதிரி ஒரு நடிகரை பெற்றது இந்த சினிமா பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பெரும் பொக்கிஷம். அவர் அவரை போல ஒரு சின்சியரான ஒரு உழைக்கக்கூடிய ஒரு இயக்குநர்களோட அனுசரித்து போகக்கூடிய, இது வெறுமனே வந்து ஒரு பொழுதுபோக்கு மட்டும் இல்லை சார். ஆக்சுவலாக இது வந்து மக்களுடைய அத்தனை அவனுடைய அவனுடைய கோபம், ஆசை, பாசம், காமம் எல்லாத்தையும் தீர்த்துக்கிற இடம் சினிமா தேட்டர், சினிமா. அதில் தான் எல்லாமே எக்ஸாஸ்ட் ஆகிறாங்க மக்கள். அதை விட்டுட்டோம்னா அந்த நாட்டுடைய சட்டம் ஒழுங்கே கெட்டு போகும் இந்த சினிமா இல்லைன்னா. ஏன்னா அவனுடைய எல்லாத்தையுமே இங்கே தீர்த்துக்கிற இடம் இந்த இடம். அப்பேற்பட்ட ஒரு சினிமாவுக்கு சரியான அங்கீகாரம் எதுவுமே இல்லாமல்.
கூட்டணி வைக்கலாம், முத்தரசன் ஐயா அவர்களோட கூட்டணி வைக்கலாம். அதனால எதுக்கும் ஒரு அறிமுகம் வேணும் இல்லையா? ஏன்னா நான் இங்க வந்தப்ப மூணு பேருக்கு மாத்தி மாத்தி வணக்கம் வச்சாங்க, பார்க்கவே இல்லை. இதை வந்து நான் எதுக்காக சொல்றேன், எனக்கு வந்து அவங்க அறிமுகம் இல்லை. ஆனா இன்னைக்கு இந்த நிகழ்வை மறக்க மாட்டாங்க. முக்கியமாக வேல்முருகன் ஐயா மறக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். டேய் அவன் யாராவது பழசெல்லாம் மறுபடியும் கிண்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் ஒரு ஒரு நகைச்சுவைக்காக தான் சொன்னேன். இந்த டோல்கேட் மேட்லாம் உண்மை இல்லை. நான் தூங்கும்போது கண்ட கனவு இது. நீங்க பாட்டா ஏற்கனவே நான் காரை விட்டு இறங்கும்போது கேட்ட ஒரு போலீஸா நினைச்சு, எதுக்குப்பா போலீஸ் அப்படின்னு. சார் இந்த மாதிரி இவங்கெல்லாம் பெரியவங்க வராங்க, அப்படியா நான் வேற என்னன்னு சொல்லி இப்பவே கையோட கூட்டிட்டு போயிட போறாங்க. ஏன்னா இப்ப கொஞ்ச நாளா யூடியூபர்ஸ் அவங்க அவங்க புடிச்சு போட்டு இருக்காங்கல்ல, என்ன சொல்றதுன்னே தெரியல. அதனால உங்கள் அனைவருக்கும், வாழ்த்த வந்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இந்த படத்துக்கு வந்து சென்சார்ல நாற்பத்தி ரெண்டு கட்டு கொடுத்துருக்காரு சொல்றாங்க. நாற்பத்தி ரெண்டு கட்டு. அடுத்த வாரம் படம் ஹிட்டு, ஐ மீன் அடுத்த மாசம் படம் ஹிட்டு. இப்ப கைய தட்டு. என்னுடைய பேச்சை கேட்ட அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. எதுவும் தவறாக பேசியிருந்தா மன்னிச்சுங்க பெரியவங்க. நன்றி நன்றி நன்றி.
இந்த விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய, மேடையில் வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஜாம்பவான்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான நன்றி கலந்த வரவேற்பை அளித்துவிட்டு, கேமரா இருக்கா? நிறைய கேமரா இருக்கு. என்னதான் சொல்றாங்க? தோழர் சேகுவேரா இந்த படத்தில் வந்து அண்ணாச்சி நீங்கள் நடிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டால், வழக்கம் போல நான் நடிக்கலைங்க. இதனுடைய தயாரிப்பாளர் தயாரிப்பாளர் அவர்களும் இயக்குனர் அவர்களும் அண்ணாச்சி இந்த மாதிரி தோழர் சேகுவேரா அப்படின்னு சொல்லி ஒரு படம் எடுக்கணும், அந்த படத்தினுடைய ட்ரைலர் வெளியீட்டுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னாங்க. அப்போ எனக்குள்ள ஒரு சின்ன ஒரு சின்ன உதறல் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இல்லை கொஞ்ச நாளாகவே கேட்டேன், இல்லை நீங்கள் வாங்களே ட்ரைலர் பாருங்களேன், ட்ரைலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெளிவாக தெரியும் அப்படின்னாங்க. இப்போ நம்மகிட்ட சொல்லிட்டு தான் போட்டாங்க, படத்தில் வராத காட்சி அப்படின்னு சொல்லி.
அவர்கள். Also we would like to invite மாநில செயலாளர் இந்திய பொது உடைமை கட்சி மரியாதைக்குரிய திரு முத்தரசன் அவர்கள். இவங்க எல்லாருமே இணைஞ்சு இந்த லான்ச் எங்களுக்காக பண்ணி தரணும், along with the entire people on stage. முன்னாடி இருக்கவங்க எல்லாருமே கொஞ்சம் இருக்கைகள்ல உட்கார்ந்துட்டு அப்படியே புகைப்படங்கள் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். தோழர் சேகுவேரா படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் உங்களுக்காக ஒட்டுமொத்த குழு நம்மளுடைய தலைவர்களோட இங்க இணைஞ்சிருக்காங்க.
ஹீரோவா?
ஒரு நல்ல நல்ல கைத்தட்டலோட உங்களுடைய உற்சாகத்தோட இந்த படம் செப்டம்பர் இருபதாம் தேதி திரையரங்குகள்ல வர இருக்கு. இன்னைக்கு அதுக்கான ட்ரெய்லர் லான்ச் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த படத்தினுடைய cast and crew, the producer and director of the film, மீண்டும் உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய வாழ்த்துக்கள். Thank you so much for.